அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது நம்மை பிடித்த பீடை மற்றும் கண் திருஷ்டி ஒழிய செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்லுவார்கள். அடுத்தவர்கள் கெட்ட எண்ணத்துடன் பார்க்கும் பார்வைக்கு ஒரு சக்தி உண்டு என்று சொல்லுவதுண்டு. அது நமக்கு உடல்நல கேட்டை கூட உருவாக்கக்கூடிய வல்லமையை கொண்டது அந்த கண் திருஷ்டி. இது போன்ற திருஷ்டியிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வது எப்படி என்பதை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். பெண்கள் கண்களில் மையிட்டுக் கொள்வது அழகுக்காக மட்டுமல்ல, தன்னை தீய பார்வையிலிருந்து பாதுகாத்து கொள்ளவும் தான் இந்த மாதிரி செய்கிறார்கள். குழந்தைகளுக்கும் எளிதாக கண் திருஷ்டி பட்டுவிடும். அதனால்தான் குழந்தைகளுக்கு கன்னத்தில் திருஷ்டி பொட்டு என மையால் வைப்பார்கள் பழம்பெரும் பாட்டிகள். அவ்வாறு இருப்பதை பார்த்து ஏன் இவ்வாறு குழந்தைகளை அசிங்கப்படுத்துகிறீர்கள் என இப்போது நாகரிக காலத்தில் சொல்வதை நாம் எளிதாக பார்க்கலாம். இதை அப்படியே கடந்து செல்ல முடியாது. இதற்கெல்லாம் ஆன்மீக ரீதியான உண்மைகள் இருக்கின்றன. நெற்றியில் குங்குமம், மஞ்சள், சந்தனம் போன்றவற்றை வைத்து கொள்வதால் கண் திருஷ்டி ஏற்படாது. கழுத்தில் ருத்ராட்சமும் ஸ்படிகமும் ஆகியவற்றை போடும்போதும் கண் திருஷ்டி வராது. சிலர் கைகளிலும் கால்களிலும் கருப்பு கயிறு கட்டுவதை பார்த்திருப்பீர்கள். சிவப்பு நிற கயிறும் கட்டியிருப்பார்கள். அதற்கு காரணம் தீய கண் பார்வை பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே ஆகும். கண் திருஷ்டி பரிகாரத்தில் கல் உப்பு என்பது மிக முக்கியமானதாகும். இரண்டு கைகளிலும் கல்லுப்பை எடுத்துக்கொண்டு அதை வலது பக்கமும் இடது பக்கமும் நன்றாக சுற்றி விட்டு தண்ணீரில் போட்டு விடுவது வழக்கம். உப்பு கரைந்ததும் தண்ணீரை எடுத்து ஊற்றிவிட வேண்டும். இன்றொரு குளிக்கும் தண்ணீரில் 3 பிடி கல் உப்பை போட்டு அதை வைத்து குளித்தாலும் திருஷ்டி போகும் என்பது மாபெரும் நம்பிக்கை. பழங்காலத்து வழக்கமாக திருஷ்டி பீடை கழிக்க கல் உப்பு, கடுகு, வரமிளகாய், நம் வீட்டு வாசலில் எடுக்கக்கூடிய மண் ஆகியவற்றை வீட்டில் உள்ளவர்கள் உட்கார வைத்து நன்றாக சுற்றி நெருப்பில் போட்டு எரித்து விட்டால் கண் திருஷ்டி நீங்கும். கண் திருஷ்டி அதிகமாக இருந்தால் கடுகு படபடவென்று வெடிக்கும், வரமிளகாய் காந்தும் வாசனை வராது, உப்பு வெடிக்கும் சத்தமும் வராது. இப்படியெல்லாம் இருந்தால் அதிக கண் திருஷ்டி பட்டுவிட்டதாக கூறுவார்கள். இதனை வெள்ளிக்கிழமை என்று செய்வது ஆகச் சிறந்தது.
வீட்டிற்குள் நுழையும் பகுதி, அதாவது வீட்டிற்குள் நுழையும் பகுதியால் விநாயகர் படம் வைக்கலாம், கண்ணாடி வைக்கலாம். வீட்டிற்கு வெளியே திருஷ்டி பூசணிக்காய், திருஷ்டி பொம்மை போன்றவற்றை வைக்க வேண்டும். வீட்டிற்குள் நுழையும் இடத்தில் உருளியில் தண்ணீர் நிரப்பி பூக்களை பரப்பி வைக்க வேண்டும். அதன் அருகில் ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பி எலுமிச்சையை இரண்டாக வெட்டி ஒரு பக்கத்தில் குங்குமமும் இன்னொரு பக்கத்தில் மஞ்சளும் தடவி அதனை கல்லுப்பு மீது வைப்பது சிறப்பு. ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் நிரப்பி எலுமிச்சை பழம் போட்டு வைப்பது. இதெல்லாம் வீட்டில் நுழைந்ததும் பார்வைக்கு படுவது போல வீட்டு வாசல் வைக்க வேண்டும். வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது, விபத்து நடந்து கொண்டே இருக்கிறது என்று நினைப்பவர்கள் வெண்கடுகு மற்றும் கல்லுப்பை இரவு வீடு முழுவதும் தூவிவிட்டு அடுத்த நாள் காலை சுத்தமாக அதை எடுத்து விட வேண்டும். இப்படியே தொடர்ந்து 3 நாட்கள் செய்து வர எல்லா தீய கண் திருஷ்டிகளும் ஒழிந்துவிடும். கடைகள் மற்றும் வியாபார தலங்களில் பிள்ளையார் சிலை வைப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை பூசணிக்காய் சுற்றி உடைக்கலாம். கடல் தண்ணீர் கிடைத்தால் அதை வாங்கி சேகரித்து அதனை கடை வாசலில் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து தெளித்து விடுவது கண் திருஷ்டிக்கு மிகவும் நல்லது. இவற்றையெல்லாம் செய்து வருவது கண் திருஷ்டியை போக்க சிறந்த வழிமுறையாகும். குறிப்பாக கண் திருஷ்டி என்பது ஒருவன் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, இவனை எவ்வாறு அழிப்பது எனவும் சிலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். குறிப்பாக திருஷ்டி பட்டவர் உடலில் அசதி உண்டாகும், அடிக்கடி கொட்டாவி வரும், எந்த வேளையிலும் மனம் லாய்க்காது, ஏதாவது புது உடை அணிந்தால் அது கிழியலாம், சில நேரத்தில் அதில் ஏதாவது கருப்பு கரை படலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என வரிசையாக ஒன்றன் பின் ஒன்று வந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவியிடையே காரணமில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுதல், சாப்பிட பிடிக்காமல் போவது, எல்லோரிடமும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவை எல்லாமே உண்டாகி கொண்டிருக்கும். தூக்கம் அதிகமாகலாம், சாப்பாடு பிடிக்காமல் போகலாம், அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்படும். கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் இருந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கை நழுவி போய்விடும். திருஷ்டி கழிக்க அந்தி சாயும் நேரம் உகந்தது. திருஷ்டி கழிப்பவர், அதாவது நம்மை பிடித்த பீடை அனைத்தும் திருஷ்டி அனைத்தும் விலக திருஷ்டி சுற்றி கொள்பவரோட வயதில் மூத்தவராக இருந்தால் அவசியம். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலை பொழுதாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். தனியாகவோ அல்லது கூட்டமாக எப்படி வேண்டுமானாலும் திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர் பாதி பேருக்கு ஒருவர் மீது ஒருவர் மற்றொரு மீது ஒருவர் என மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரே நபர்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். வாசல் அல்லது வீட்டு வருகின்றவர்களின் கண்படும்படியான இடத்தில் பெரிய பாத்திரத்தில் பூக்களை மிதக்க வைக்கலாம். பூக்களுக்கு திருஷ்டியை கிரகித்து கொள்ளும் ஆற்றல் உண்டு. வீட்டு வாசல் செடிகள் வைக்கிறவர்கள் வெறும் அலங்கார செடிகளை வைக்காமல் ஒரு ரோஜா செடியாவது வைக்க வேண்டும். ஏனென்றால் ரோஜா செடியில் முட்கள் இருக்கும். முட்செடிகள் திருஷ்டியை போக்கக்கூடும். ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திருப்புவதற்கு ஏதேனும் ஒரு பொருளை வாசலிலேயே தொங்க விடுவது நல்லது. சிலர் பூசணிக்காய் அகோரமான பொம்மை என தொங்க விடுவார்கள். இவை எல்லாவற்றையும் விட இயற்கை தாவரங்கள், செடி கொடிகள் போன்றவற்றிற்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். வாழைக்கன்று நடும் அளவிற்கு இடம் இருந்தால் வாழையை நடுங்கள். ஏனென்றால் வாழை ஒவ்வொரு வினாடியும் துளிர்த்து கொண்டே இருக்கும். எந்தெந்த சிருஷ்டி இருக்கிறதோ அதை அப்படியே கலைத்து விடும் அங்குணம் உண்டு. அதை வைத்தால் இன்னும் நல்லது. மீன் தொட்டி வைக்க வேண்டும். இது அலுவலகம், வீடு எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். வருகிறவர்களின் பார்வை திசை திரும்பும் பொருட்டு மீன் தொட்டியை வைக்கலாம். குறிப்பாக குளிக்கும் போது அந்த நீரில் உப்பு சேர்த்து குளித்தால் கண் திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சாம்பல் அலர்ஜி ஏதாவது ஏற்பட்டால் நீங்கிவிடும். இதனை வாரம் ஒரு முறை செய்யலாம். குறிப்பாக அவரவர் பிறந்த கிழமைகள் அல்லது செவ்வாய்க்கிழமைகள் இப்படி குளிக்கலாம். நம் வீட்டிற்கு கெட்ட சக்திகள் நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணம் உடைய மனிதர்கள் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண் திருஷ்டி விலகும் வீட்டு வாசல் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் கற்றாழை கட்டி தொங்கவிடலாம். வாசலில் எலுமிச்சை ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி 3 எலுமிச்சை 4 பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்க விடலாம். செவ்வாய்க்கிழமையில் இதை செய்ய வேண்டும். உங்கள் உழைப்புக்கு கிடைத்த பலன் அல்லது உங்கள் தொடர் வெற்றியால் கூட கண் திருஷ்டி விழும். இதனால் வேலையில் திடீர் மாற்றங்கள், தடங்கல்கள் அடிக்கடி விடும். இப்படி இருந்தால் அதனை படிகாரத்தை கொண்டு சரி செய்யலாம். கடைகளில் படிகாரக்கல் என்றே கிடைக்கிறது. அதனை வாங்கிக் கொள்ளுங்கள். திருஷ்டிக்கு ஆளான நபர் கிழக்கு நோக்கி உட்கார வைத்து தலையை 3 முறை வலமிருந்து இடமாகவும் பின்னர் இடமிருந்து வலமாகவும் 3 முறை சுற்ற வேண்டும். தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக இறக்கி திருஷ்டி கழிக்க வேண்டும். பின்னர் அதனை முச்சந்தியில் போட்டுவிட திரும்பி பார்க்காமல் வந்து விடுங்கள். நம்முடைய திருஷ்டி அனைத்தும் விலகிவிடும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.